சடனாக ஒரு பர்சனை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே பர்சன் கிட்ட இருந்து ஒரு காலோ ஆர் மெசேஜோ உங்களுக்கு வரும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க. அப்போது மனசுக்குள்ளே ஒரு சாங்கை ஹம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே சாங்கை உங்கள் ஃப்ரெண்டு வெளியில பாடிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மேஜிக்கா இல்லை கோஇன்சிடென்ஸான்னு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. இது மேஜிக்கும் இல்லை கோஇன்சிடென்ஸ்னு சொல்லிட முடியாது. ஹே கைஸ், நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒருத்தரை நேரில் மீட் பண்ணாமலே அவங்க கிட்ட பேசாமலே நம்ம மனசுல இருக்க விஷயத்த அவங்க கிட்ட கன்வே பண்ணவும் முடியும், அவங்க மனசை மாத்தவும் முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலுக்கு புதுசா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்றதுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். நேரில் பார்த்து பேசும்போதே சில பேர் நம்ம என்ன பேச வரோம் என்ன சொல்கிறோங்கிறத காது கொடுத்து கூட வாங்க மாட்டாங்க. அவங்க மனசையும் மாற்றவே முடியாது. இதில் நேரில் பார்க்காம பேசாமல் எப்படி அவங்க மனசை மாற்றுறது, நம்ம சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த அவங்க கிட்ட எப்படி கன்வே பண்ணுறது, இதெல்லாம் சாத்தியமா? சும்மா ரீல் சுற்றிட்டு இருக்காங்கன்னு சில பேர் நினைப்பீங்க. பட் இதெல்லாம் கண்டிப்பாக சாத்தியம். டெலிபதின்ற ஒரு method மூலமாக நீங்கள் எல்லாரும் என் கூட சேர்ந்து இந்த விஷயத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ண போறீங்க. டெலிபதிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்ஸ் தான். நம்மளோட எண்ணங்கள் மூலமா நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்க, அதாவது நம்ம யாரை தொடர்பு கொள்ளணும், யாருக்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது சொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்களோட சப்கான்சியஸ் mind ல நம்மளோட எண்ணங்கள் பதியும். அந்த எண்ணங்களை அவங்க கண்டிப்பா உணர்ந்து உங்களுக்கு காலோ மெசேஜோ ஏதாவது ஒரு வழியில தொடர்பு கொள்றதுக்கு பேரு தான் டெலிபதி. அந்த காலத்தில் சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் இந்த டெலிபதியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் ஃபோன் கிடையாது, மெசேஜஸ் கிடையாது, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ஆன்லைன்ஸ்னு எந்த சோசியல் மீடியாஸும் கிடையாது. அப்போது அவங்க ஒரு விஷயத்த மெசேஜை இன்னொரு சீடருக்கோ யாருக்கோ கன்வே பண்ணணும் அப்படின்னா அவங்க ஓலைச்சுவடி மூலமாக பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடி ஒரு வாரத்தில் போகலாம், ஒரு மாதத்துலேயும் போகலாம், ஏன் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். அப்போது நம்ம சொல்ல வர விஷயத்த தன்னோட சீடருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த டெலிபதி மூலமா அவங்களோட எண்ணம் மூலமா தன்னோட சீடருக்கு உடனே அனுப்புவாங்க. நீங்க நினைப்பீங்க இப்பதான் ஃபோன் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, எல்லா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்னா இதில் ஏதாவது ஒரு வழியில் கான்டாக்ட் பண்ணிடலாமே, இதெல்லாம் எதுக்கு ட்ரை பண்ணிட்டுன்னு நினைப்பீங்க. நான் சொல்ல வர்றது, முன்னாடி அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறீங்க, ஒரு நல்ல டச்சில் இருந்திருக்கீங்க. பட் இப்போ அந்த ரிலேஷன்ஷிப் இல்லை, அவங்க கூட பேசுறதே கிடையாது. பட் அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. இந்த மாதிரி பர்சனுக்கு இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் இந்த டெலிபதி. இந்த டெலிபதிக்கு நீங்கள் யாரை நினச்சி பண்ணுறீங்களோ அவங்க 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபோன் மூலமாகவோ மெசேஜஸ் மூலமாகவோ நிச்சயமாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நினச்சி இதை பண்ணலாம். ரொம்ப நாள் பேசி பழகிருக்கிறீங்க, அவங்க இப்போ ரொம்ப லாங்கில் இருக்காங்க, அவங்க கூட கான்டாக்டில் இல்லை, பட் அவங்க கூட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அவங்க கூட அவங்கள திங்க் பண்ணி இந்த விஷயத்த பண்ணலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த விஷயத்த பண்ணிக்கலாம்.
லவ்வர்ஸ்குள்ளே பண்ணிக்கலாம். ஒரு நல்ல பாண்டிங், ஒரு நல்ல டச் இருந்துச்சு, இப்போது அந்த டச் இல்லை, ஆனால் அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிற எந்த பர்சனாக வேணாலும் இருக்கலாம். அப்பா அம்மாவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம். இப்படி எந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு 2-3 டைம்ஸாவது பார்த்து பேசியிருக்கணும். இது இன்னும் அதிகமாக யாருக்கு குயிக்காக வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு நல்ல பாண்டிங்கில், முன்னாடி நல்ல பாண்டிங்கில் இருந்தீங்க, இப்போ பாண்டிங்கில் இல்லைனாலும் பரவாயில்ல, முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு டச் இருந்துச்சு அவங்க கூட அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப குயிக்காக இது வேலை செய்யும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு நல்ல பிளேஸில் போய் உட்காந்துக்கோங்க. ரிலாக்ஸ்டாக ஒரு காமான ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். மூச்சை நல்லா இழுத்து விடுங்க, மூச்சை நல்லா உள்வாங்கிக்கோங்க. இப்படி ஒரு 10 டைம்ஸ் பண்ணி உங்களை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, இதுக்கு முன்னாடி அவங்கள மீட் பண்ணியிருக்கீங்க, அப்போது அவங்களோட உருவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படி தானே? அவங்கள திங்க் பண்ணிவிட்டு, அதாவது அவங்களோட உருவத்தை திங்க் பண்ணிக்கோங்க. அவங்க இப்போது உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி அவங்களோட உருவத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி அவங்கள மீட் பண்ணியிருக்கும் போது, அவங்கக்கிட்ட பேசும்போது ஏதாவது ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ், ஏதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல ட்ரிப் போயிருக்கலாம், நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கலாம், ஏதாவது என்ஜாய் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மொமெண்ட்ஸை, முன்னாடி நடந்த விஷயத்த ஒரு 2 மினிட்ஸுக்கு அந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நல்ல விஷயத்த, ஹாப்பியாக உங்களுக்குள்ளே நடந்த ஒரு மொமெண்ட்டை ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அப்படியே கண்ணை மூடிட்டே இப்போது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வரணுமா இல்லை மெசேஜஸ் வரணுமா, அதை நீங்கள் அப்படியே கண்ணை மூடிட்டே திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவங்க கிட்டேருந்து கால் வர மாதிரி, நீங்கள் ஃபோனை கையில் வச்சுருக்க மாதிரி, அவங்க கிட்டேருந்து கால் வர மாதிரி, நீங்கள் அதை ஹாப்பியாக எடுத்து அவங்கக்கிட்ட சந்தோஷமாக பேசுகிற மாதிரி, இல்லை அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு மெசேஜ் வரணுமா, அவங்க கிட்டேருந்து மெசேஜ் வர மாதிரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்க மெசேஜை ரீட் பண்ணுற மாதிரி, அவங்க கிட்ட சந்தோஷமாக திருப்பி டெக்ஸ்ட் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஹாப்பியாக திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த பண்ணீங்கன்னு தாட் பண்ணிக்கவே வேண்டாம், அதுவாகவே நடக்கும். நீங்கள் அந்த எனர்ஜியை, உங்களோட தாட்ஸை, உங்களோட எண்ணத்தை அவங்களோட சப்கான்ஷியஸ் mind க்கு அனுப்பிட்டீங்க. அப்போது அவங்களோட சப்கான்ஷியஸ் mind இல் அந்த விஷயம் பதிஞ்சிருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ரிசீவ் ஆகும்போதே உங்களோட தாட் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போது கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜோ காலோ, நீங்கள் என்ன வரணும்னு நினச்சிங்களோ அது நிச்சயமாக வரும். 48 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வரும். நீங்கள் இந்த விஷயத்த எப்போ பண்ணணும், எத்தனை டைம் பண்ணணும்லாம் உங்களுக்கு டவுட் வரும்.
ஒரே ஒரு தடவை பண்ணுங்க போதும். எப்போ பண்ணணும் அப்படின்னா, ஐ மீன் எப்போ வந்து குயிக்காக வேலை செய்யும் அப்படின்னா நைட் டைம் பண்ணுங்க. ஒரு 8 மணி அந்த மாதிரி டைம் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க மேக்ஸிமம் 8 o'clockக்குள்ளே எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அப்படி தானே? அப்போது அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக காமாக இருக்கிற டைம், அந்த டைமில் நம்ம இதை பண்ணும்போது குயிக்காக அவங்களுக்கு நம்மளோட தாட் வந்து வரும். அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்மளோட தாட் வந்து நம்ம தாட் அவங்களுக்கு ரிசீவ் ஆனதுமே அவங்க கிட்டேருந்து காலோ மெசேஜோ கண்டிப்பாக வரும். அதனால தான் நான் நைட் டைமை சூஸ் பண்ண சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் எந்த டைம் வேணாலும் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணாதீங்க. அவங்க கிட்டேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துருமா வந்துருமான்னு வெயிட்லாம் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வரும். பட் ஒரு வேளை வரலை அப்படின்னா அடுத்த தடவை மறுபடியும் இன்னொருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான எனர்ஜி அண்ட் வைப்ரேஷன் இருக்காது. அதனால சொல்கிறேன், நிச்சயமாக 48 ஹவர்ஸில் ஒர்க் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்களோ எத்தனை பேருக்கு ஒர்க் ஆகிருக்கோ அவங்க எல்லாருமே திருப்பி இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, பண்ணணும். இதோட இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.